Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் 45 நாள், 40 நாட்கள், 45 நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் 27/10/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட 45 நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி, விரையாதிபதி, 7 12 குடைய அதிபதி. 7 12 குடைய அதிபதி அப்படிங்கும்போதே உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் ஒரு தெளிவின்மை இருக்கும். எப்படின்னா ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே தான் உங்களுக்கு ஒரு பிடிப்பே கிடைக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரியாது. நீங்கள் மட்டும் போயிட்டு வருவீங்க, எல்லாம் பண்ணி உத்தியோகமாகட்டும் தொழில் வியாபாரமாகட்டும் போயிட்டு போயிட்டு வருவீங்க. ஆனால் ஒரு வாழ்க்கை துணை வந்த உடனே உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ரிஷபராசி அப்படிங்கும்போதே கிருத்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள், ரோகிணி மிருகசிரிஷம் 1, 2 ஆகிய பாதங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை கொஞ்சம் வேகத்தோட அப்படியே போயிட்டுருக்கும், ஒரு சந்தோஷம், வேகம். ரோகிணி வந்து கொஞ்சம் மந்தம், அதே சமயம் பொறுமையாக செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். அடுத்து மிருகசிரிஷம். மிருகசிரிஷம் சூப்பர் வேகம், அப்படியே எது இருந்தாலும் பரவாயில்ல, வந்தே பாரத் மாதிரி போய்கிட்டே அடித்து தள்ளிக்கிட்டு போயிட்டு அந்த மாதிரி கேரக்டர். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் களத்திராதிபதி விரையாதிபதி இது வரைக்கும் எங்கே தானே பகிர்வுண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானங்களில் ஒன்றான 6ஆம் இடத்துல அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். உங்களோட கடனை குறைச்சார், உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பண்ணினார். முக்கியமாக மனசில் தைரியம் அதிகமாக, யார் எக்கெடுக்கிட்டு போனாலும் கவலை இல்லை, நம்ம பாதையில் நம்ம போய்கிட்டே இருப்போம், அது ரைட்டோ தப்போ அப்படிங்கிற மாதிரி. அந்த பகைருண ரோகஸ்தானத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வர்றார். 7ஆம் இடத்துல ஆட்சி, அதே சமயம் குருவோட பார்வையும் வாங்குறார். குருமங்கள யோகம் உண்டாருது. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதுவும் ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குருவோட பார்வை 5, 7, 9 விழருது. கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாயிடும். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஸ்தானபலம் 3 குரு இருக்கிறது. ஆனால் இந்த செவ்வாய் பகவானை பார்க்கறதுனால மங்களக்காரகனை குரு பகவான் பார்க்கறது அற்புதமான ஒரு மங்கள காரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல, அதுமாதிரி வேலை இல்லாத குழந்தைகள் நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். நண்பர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. டேய் அவரை போய் பாடுற, அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், போ போய் பாரு, நான் சொல்லிட்டு வந்திருக்கேன், அவரை போய் பார்ப்பீங்க, வேலை முடிஞ்சிடும். அதுமாதிரி தொழில் வியாபாரம், நண்பர்கள் ஏதாவது நீங்கள் கடனோ இல்லை ஏதோ வங்கியில் கடன் வாங்குறதுக்கு இல்லை ஏதாவது ஒன்றுன்னா நண்பர்கள் உடனே போட்டி போட்டுன்னு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் என்ன, வாழ்க்கை தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அவங்க உங்களுக்கு டைரெக்டாக ஹெல்ப் பண்ணுறாங்களோ இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லை திட்டுறாங்களோ என்ன நடக்கிறதோ அது வேறு, அது குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட விஷயத்தில் தான் நீங்கள் வந்து பெரிய ஒரு அச்சீவ் பண்ணின்னு இருக்கீங்க, ஒரு நிம்மதியாக இருக்கீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. அதனால தான் அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துக்கு வந்தோடனே சில அற்புதமான மங்கள காரியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் 8-11 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் 4ஆம் பாதத்தில் இவர் டிராவல் பண்ணுறார் செவ்வாய். அப்போ என்ன அப்படின்னா உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஒரு டென்ஷன் வரும், அதை கவனிச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான பாதையில் நீங்கள் போவீங்க. இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு அந்த ஸ்பீட் பிரேக் அப்பப்போ வந்துடுறது. அந்த ஸ்பீட் பிரேக்னால உங்களோட வேகம் தடைப்படுறது. அந்த வேகத்தை கொஞ்சம் அப்படி கரெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய இது காத்திருக்கு. சரியா? 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் 9-10 குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திரக்கால் வர்றார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி. 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 10ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. பெரிய பாக்கியவான் நீங்கள். எப்போவுமே சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போதே நிறைய பேருக்கு பயம் வரும், உடம்புலேயே ஒரு பயம் வந்துடும். ஆனால் சனி பகவான் நல்லது தான் பண்ணுவார். உடல் ஆரோக்கியத்தில் எதுலையுமே குழப்பம் வைக்க மாட்டார். எப்போ நம்ம தப்பு பண்ணினா கண்டிப்பாக தண்டனை உண்டு, ஒரு பாடத்தை கொடுப்பார். ஆக இந்த 9, 10 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக தந்தையார் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனாலும் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவு அவருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கரெக்டாக அவரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கர்மாதிபதியும் அவர் தான். புரியுறதா நான் சொல்கிறது? அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். லேசினஸ் கூடாது. இந்த சோம்பேறித்தனம் வந்துடுச்சு அப்படின்னாலே டென்ஷன் ஆகிடும். அதனால் கரெக்டாக அந்த வேலைகளை கரெக்டாக செய்கிறது ரொம்ப விசேஷம். சரி, அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் தான். உத்தியோகத்துலேயும் நீங்கள் எடுக்கிற காரியங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொறுப்பாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு உண்டாகும். அடுத்தபடியாக 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் 2, 5 குடை அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பொருள் வரவு இருக்குது. அது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒன்று நண்பர்கள் கொடுக்கலாம், இல்லை உங்கள் வாழ்க்கை துணையோட உறவினர்கள் அவங்க கொடுக்கலாம், இல்லைன்னா மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள் அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாரி நிறைய எதிர்பாராத ஒரு பொருள் வரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அறிவுபூர்வமாக செய்கிற வேலையெல்லாம் சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். குழந்தைகளை கொஞ்சம் அந்த உடல் ஆரோக்கியம் அவங்களோட இதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. படிப்பு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அவங்கள கொஞ்சம் அந்த லகானை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் டென்ஷன் ஆகிடும். ஸோ அந்த வகையில் இந்த குழந்தைகளை கவனிச்சுக்கிறது நல்லது ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாரி உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரெண்டுத்துலேயுமே ரொம்ப கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அந்த வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. மற்றபடி பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போட்டுவாங்க. அதி அற்புதமாக கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து குருவின் ஐந்தாம் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.